அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற, அதாவது ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போலீஸ் தேர்வுக்கான ஜிஎஸ், அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான ஆன்சர் கீ தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். மேக்சிமம் கொஸ்டின் வந்து நல்லா ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. எல்லாருமே நல்லா எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்ல அந்த நாற்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு நமக்கு என்ன அது ஃபுல்லாக வந்து நம்ம ஆன்சர் வந்து பார்த்துருவோம். ஒன்று ஒன்றா வரிசையாக எக்ஸ்பிளைன் பண்ணல, ஃபுல்லாக நான் ஆன்சர் மட்டும் சொல்லிடுறேன். கிளாஸ்ல வந்து நம்ம வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று நமக்கு பொறுத்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒண்ணுக்கு வந்து ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி நாலு. சரிங்களா? அடுத்து ரெண்டு நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் நம்ம படிச்சிருந்தாலே ஈஸியா போட்டுக்கலாம். ரெண்டுக்கு வந்து ஆன்சர் வந்து என்னடா ஏ. சரிங்களா? டி குகைஸ், அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து மூணு பொறுத்துக்க தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாருமே நமக்கு வந்து தெரிஞ்சதான், ரொம்ப ஈஸியானது. சரிங்களா? நமக்கு மூணுக்கு வந்து ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சி, சி தான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து நாலு, நாலு நமக்கு வந்து நான் சயின்ஸ் வந்து கேட்டிருக்கேன். இது கிட்டத்தட்ட நிறைய டைம் நமக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? நாலுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா சி. சரிங்களா? அடுத்து அஞ்சு, அஞ்சு வந்து நமக்கு என்ன இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னது ஏ ஆறு ஆண்டுகள். சரிங்களா? அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈஸியா தான் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின். சரிங்களா? ஆறாவது கொஸ்டின் நமக்கு என்ன ஹிஸ்டரியில இருந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கிளாஸ்ல பல தடவை நமக்கு வந்து சொல்லியிருக்கோம். ஆறுக்கு வந்து ஆன்சர் என்ன நமக்கு பி. சரிங்களா? பி தான் நமக்கு ஆன்சரு. அடுத்து ஏழு, ஏழு வந்து நமக்கு என்ன அப்படின்னா தவறான இணையை கண்டறிக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சயின்ஸ்ல இருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா சி. சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து எட்டு, எட்டு வந்து நமக்கு என்னன்னா கூற்று வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கூற்று ஆன்சர் வந்து ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. எட்டுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து ஒன்பது. சரிங்களா? ஒன்பது நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தா ஆன்சர் வந்து சி மூன்றாவது, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து பத்து தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நமக்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? தனிநபர் நமக்கு வளம், அப்புறம் என்னது திமிங்கல புனுகு, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. சரிங்களா? அடுத்து பதினொன்னு, இது கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்ச இந்த பதினோராவது கொஸ்டின் நிறைய டைம் கேட்டிருக்கான். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் எதுன்னு கேட்டிருக்கான். எல்லாருக்கும் தெரியும், கொச்சி. சரிங்களா? அதான் நமக்கு வந்து ஆன்சரு. ஆன்சர் வந்து ஏ. அடுத்து பன்னெண்டு கூற்று வந்து கேட்டிருக்காங்க. பன்னெண்டுக்கு ஆன்சர் வந்து நமக்கு என்ன அது சி, ஒன்னு மற்றும் ரெண்டு சரி. அடுத்து பதிமூணு நமக்கு சயின்ஸ் கேட்டிருக்காங்க. பதிமூணுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஏ, ஏ தான் ஆன்சரு. அடுத்து பதினாலு, பதினாலு நமக்கு வந்து என்ன ஆர்டிகல்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? பதினாலுக்கு ஆன்சர் வந்து பி, என்னது நமக்கு பிரிவு இருபத்தி ரெண்டு, அதான் ஆன்சரு. அடுத்து பதினஞ்சு, சரிங்களா? பதினஞ்சு நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல ஐசிஎஸ், சரிங்களா, தேர்வுல தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கோம். ஆன்சர் வந்து பதினஞ்சுக்கு வந்து என்னன்னா சி, சரிங்களா? சி தான் நமக்கு ஆன்சரு. அடுத்து பதினாறு, பதினாறு வந்து நமக்கு என்னது பொறுத்துக, பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பதினாறுக்கு என்ன அப்படின்னா டி, சரிங்களா? டி தான் ஆன்சரு. பதினேழு நம்ம இப்ப கரண்ட்ல நம்ம புல் டெஸ்ட் வச்சோம், அதுல எல்லாம் அப்படியே கேட்ட கொஸ்டின்லாம் அப்படியே அப்படியே இருக்கு. அதுல ஒண்ணுதான் என்ன இந்த பதினேழு, ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் எதுனா அது எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன், சென்னை, சரிங்களா? பதினேழுக்கு ஆன்சர் வந்து பி. அடுத்து பதினெட்டு நமக்கு என்ன அது கூற்று வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஏ, ஒண்ணு மட்டும் சரி. அடுத்து பத்தொன்பது தமிழ்நாட்டோட மாநில பறவை. இது மேக்சிமம் எழுதின எல்லாருமே கரெக்டா போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஆன்சர் வந்து பத்தொன்பதுக்கு நமக்கு என்ன அது டி, மரகத புறா, அதான் ஆன்சரு. அடுத்து இருபது, இருபது வந்து நமக்கு என்ன அது பொறுத்துக, நமக்கு இந்த எரிமலைகளை பத்தி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா இருபதுக்கு ஏ, ஏ தான் ஆன்சரு. அடுத்து இருபத்தி ஒண்ணு, சரிங்களா? இருபத்தி ஒண்ணுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி, சரிங்களா? ஒப்படர்த்தி, அதான் ஆன்சரு. அடுத்து இருபத்தி ரெண்டு, இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்க அமைந்துள்ளது? நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல நிறைய டைம் சொல்லியிருக்கோம். நீ டெல்லி வந்தா டெல்லி ஆன்சர் போட்டுன்னு சொல்லியிருக்கோம், டெல்லி தான் ஆன்சரு, சரிங்களா? இருபத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து என்னது டி, டெல்லி. அடுத்து இருபத்தி மூணு, மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? இது நம்ம கிளாஸ்ல நிறைய டைம் சொல்லியிருக்கோம், சரிங்களா? சயின்ஸ் சார் நிறைய டைம் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு. இருபத்தி மூணுக்கு வந்து நமக்கு என்னது ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி, கார்பன், சரிங்களா? அடுத்து இருபத்தி நாலு, இருபத்தி நாலுக்கு வந்து நமக்கு என்னது ஆன்சர் வந்து பி, சென்னை. இது நம்ம சொல்லியிருக்கோம். ஆப்ஷன்ல சென்னை வந்தாலே மேக்சிமம் அதான் ஆன்சரா இருக்கு, சென்னை தான் ஆன்சர் சொல்லியிருக்கோம். இருபத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து பி, சென்னை. அடுத்து இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சுக்கு நமக்கு என்னது ஆன்சர் வந்து டி, சரிங்களா? இருபத்தி அஞ்சுக்கு ஆன்சர் வந்து டி. இருபத்தி ஆறு கூற்று கேட்டிருக்காங்க. கூற்று நமக்கு என்னது ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி, அதான் நமக்கு ஆன்சரு. அடுத்து இருபத்தி ஏழும் கூற்று தான், சரிங்களா? அது என்ன அப்படின்னா நமக்கு வந்து நிதி ஆயோக் எக்கனாமிக் சம்பந்தமா நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா ஒண்ணு மற்றும் ரெண்டு தவறு, ஆன்சர் வந்து டி, சரிங்களா? அடுத்து இருபத்தி எட்டு, சரிங்களா? இருபத்தி எட்டு என்ன அப்படின்னா தவறான இணையை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இருபத்தி எட்டுக்கு ஆன்சர் வந்து டி, ரத்த தட்டுகள், சரிங்களா? அந்த இருக்குல்ல, அதான் நமக்கு வந்து ஆன்சரு. அடுத்து இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது வந்து நமக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னா, சரிங்களா, இருபத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் வந்து டி, எத்திலீன், அதான் ஆன்சரு. அடுத்து முப்பது, முப்பது வந்து பொறுத்துக, சரிங்களா? பொறுத்துக வந்து நம்ம கேட்டிருக்காங்க. எது எது எந்தெந்த காலம் அது வந்து கேட்டிருக்காங்க. இதுல மேக்சிமம் வடகிழக்கு பருவம், தென்மே தென்கு தென்மேற்கு பருவம், இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? முப்பதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா சி, சரிங்களா? முப்பதுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ஒண்ணுக்கு வந்து சரிங்களா ஆன்சர் வந்து என்னது? பி. சரிங்களா? அடுத்து முப்பத்தி ரெண்டு இந்த சட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த சட்டம் எந்த ஒரு இயற்றப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா டி. சரிங்களா? தவறான இணை கேட்டிருக்காங்க, அந்த சட்டங்கள்ல தவறானது கேட்டிருக்காங்க. அதாவது முப்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து டி. அடுத்து முப்பத்தி மூணு, சரிங்களா? முப்பத்தி மூணுக்கு ஆன்சர் வந்து சி. சரிங்களா? ரெண்டு. முப்பத்தி நாலு நமக்கு சரிங்களா முப்பத்தி நாலு ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. முப்பத்தி நாலுக்கு ஆன்சர் வந்து சி. சரிங்களா? அடுத்து முப்பத்தஞ்சு நமக்கு பாலைவனங்களே இல்லாத கண்டம் எதுன்னு கேட்டிருக்கான். சரிங்களா? என்னது? ஐரோப்பா. ஐரோப்பா தான் நமக்கு பாலைவனங்களே இல்லாத கண்டம். ஆன்சர் வந்து ஏ. முப்பத்தி ஆறு முப்பத்தாறு கூற்று கொடுத்துருக்கான். கூற்று என்னது நமக்கு? ரெண்டு மட்டும்தான் சரி. சரிங்களா? முப்பத்தி ஏழு தவறான இணையை கண்டறியன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தவறான இணை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா முதல் வட்டமேஜை மாநாடு எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இங்க முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கான். அப்ப அதான் தவறு. முப்பத்தி ஏழுக்கு ஆன்சர் வந்து ஏ. முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டுக்கு ஆன்சர் என்ன நமக்கு? ஏ தான் ஆன்சர். ஒண்ணு மட்டும் சரி, ஒண்ணு மட்டும் சரி, கூற்று தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்பது நமக்கு இந்த நோய்கள் வந்து கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஒன்பதுக்கு ஆன்சர் வந்து சி. சி தான் நமக்கு வந்து ஆன்சர். சரிங்களா? அடுத்து நாற்பது, இந்த கொஸ்டின் அடிக்கடி இப்போ ரிட்டர்ன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா இந்த போக்சோ சட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு. சரிங்களா? நமக்கு நாற்பதுக்கு ஆன்சர் என்னது? பி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அடுத்து நாற்பத்தி ஒண்ணு, சரிங்களா? நாற்பத்தி ஒண்ணு பொறுத்துக, ஆன்சர் வந்து நமக்கு என்னது? ஏ. அடுத்து நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு வந்து நமக்கு என்ன அப்படின்னா எக்கனாமிக்ஸ்ல இருந்து நமக்கு வரிகள்ல இருந்து கேட்டிருக்காங்க. தவறான இணையை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டுக்கு ஆன்சர் வந்து நமக்கு என்னது? பி, நேர்முக வரி, சேவை வரி, அதான் தவறானது. அடுத்து நாற்பத்தி மூணு கூற்று, கூற்று நமக்கு வந்து ஆன்சர் வந்து என்னட்டா ஏ, ஒண்ணு மட்டும் சரி. அடுத்து நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலும் கூற்று தான் கேட்டிருக்கான். அதுக்கு நமக்கு என்னது ஆன்சர் வந்து என்னடா சி, ஒண்ணு மற்றும் நமக்கு ரெண்டு சரி, அதான் ஆன்சரு. அடுத்து நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தஞ்சுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா சரிங்களா நமக்கு ஆன்சர் வந்து பி. சரிங்களா? பி தான் நமக்கு வந்து ஆன்சர், பொறுத்து வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம நாற்பத்தஞ்சுக்குமே ஆன்சர் வந்து சொல்லிட்டோம். எல்லாமே நமக்கு ஈஸியா தான் கேட்டிருக்காங்க. எல்லாரும் நல்ல மார்க் எடுத்துட்டு போய் நம்புறேன். சரிங்களா? நன்றி.